Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கு எதிரான மெஹுல் சோக்சியின் மனுவை பெல்ஜியம் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. வைர வியாபாரி மெஹுல் சோக்சி அவரது உறவினர் நிரவ் மோடியுடன் இணைந்து மும்பை பஞ்சாப் நேஷனல் வங்கிக் கிளையில் 13,000 கோடி ரூபாய் கடன் பெற்று அதை திருப்பி செலுத்தாமல் 2018இல் வெளிநாடு தப்பிச் சென்றனர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மெஹுல் சோக்சி ஐரோப்பிய நாடான பெல்ஜியத்தில் சிகிச்சை பெற்று வந்தார். அவரை பெல்ஜியம் போலீசார் கடந்த ஏப்ரலில் கைது செய்து அந்நாட்டு சிறையில் அடைத்தனர். அவரை இந்தியாவிடம் ஒப்படைக்க பெல்ஜியம் நீதிமன்றம் சமீபத்தில் உத்தரவிட்டிருந்தது. இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டால் தன்னை சித்திரவதை செய்ய வாய்ப்பிருப்பதாக கூறி சோக்சி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. நாடு கடத்தப்பட்டால் மெஹுல் சோக்சியை மும்பை ஆர்தர் சாலையில் உள்ள சிறையில் அடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.